மாணவ செல்வங்களே, பாச பறவைகளே, தொடர்ச்சியாக அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று சேர்ந்து அன்புக்கூடு என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அனைவருடைய வீடுகளிலும் குடும்பங்களிலும் தொழிற்சாலைகளிலும் அவருடைய நல்லது கெட்டது அனைத்து நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு ஒரு வருடம் முடிந்து சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அறந்தையிலே ஏழை எளிய மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு அன்னமிடும் நிகழ்ச்சி என்று ஒரு பெயரை அமைத்து ஏழை எளியவர்களுக்கு உணவுகளை 422 நாட்களாக தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். உணவு என்பது ஒரு சாதம், இரண்டு கூட்டு, ரசம், மோர், அப்பளம் என்று ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் என்று முழுமையாக ஒருவர் உணவருந்தும் அளவிற்கு உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த உணவுகளை இருப்பிடம் தேடி சுமார் 10 கிலோமீட்டர் சுற்றளவிலே வயதில் முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பார்வை குறைபாடு உள்ளவர்கள், திருநங்கைகள், தன்னுடைய தாய் தந்தை பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் என்று அனைவரையும் கண்டறிந்து சுமார் 10 கிலோமீட்டர் சுற்றளவிலே அன்னமிடும் நிகழ்ச்சி என்று இரண்டு இரண்டு சக்கரங்கள் வாகனங்கள் வாங்கி அதிலே ஒரு ஐந்து நபர்கள், சேவைநாயகன் சேகர், நாகா ஸ்ரீதர், அசோக் ரெடிமேடு பாஸ்கர், போக்குவரத்துறை அமைச்சர் பிரபு, டாட்போர்டு இளங்கோ என்று ஐந்து பேரும் தொடர்ச்சியாக 422 நாட்களாக இந்த அன்னமிடும் நிகழ்ச்சியிலே உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நம்முடைய அன்புக்கூடினுடைய லோகோவை தயாரிப்பென்று இந்த அன்புக்கூடை அரவணைத்து ஒரு நேரத்தில் சிறப்பாக செயல்பட்ட நம்முடைய ராணிப்பேட்டை EKR Ismail Akbar அவர்கள், அவருடைய பிறந்த நாள் இன்று 62வது பிறந்த நாளை முன்னிட்டு மாதந்தோறும் 7ஆம் தேதி அன்று அவருடைய சார்பாக உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அவரும் அவருடைய குடும்பத்தாரும் என்றென்றும் எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று அல்லாவிடம் துவா செய்கின்றோம். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மிகவும் சிறப்பாக நம்முடைய இன்றைய தினம் அன்புக்கூடில் வருகின்ற நம்முடைய போக்குவரத்துறை பிரபு அவர்கள், அசார் ரெடிமேடு பாஸ்கர் அவர்கள், டாட்போர்டு இளங்கோ அவர்கள், நாகா ஸ்ரீதர் அவர்கள், சேவைநாயகன் சேகர் அவர்கள், அதோடு சேர்ந்து நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய ஆயிஷா ஷாப்பிங்குடைய இஸ்மாயில் அவர்கள், ஆடியோ பதிவிற்காக நானும் வருகின்றேன். அவர்கள் அனைவரும் உங்களுடைய சேவைகள் என்றென்றும் தொடர வேண்டும். இதேபோல் என்றென்றும் இந்த அன்பு கூடுக்காக இருக்கும், இந்த அன்னமிடும் நிகழ்ச்சிக்காகவும் அறந்தையில் உள்ள ஏழை எளிய மக்களுக்காகவும் உங்களுடைய தொண்டு என்றென்றும் சீரும் சிறப்புடன் நடக்க வேண்டும் என்று அன்புக்கூடு சார்பாக வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். இன்றைய தினம் நம்முடைய EKR இஸ்மாயிலுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எல்லோரும் சேர்ந்து ஹேப்பி பர்த்டே சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Happy birthday.
To you. Happy birthday to you. Happy birthday to you, Muhammad Ismail Akbar.
நன்றி, வணக்கம்.
அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை. Sweet 60, be active, be frailty. 60இல் முதுமை அடைவது கொடுமை. பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தால், ஆஹா, மனம் சோர்ந்து உடல் சோர்ந்து வாழ்க்கை வெறுத்திடுமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.